அந்த மலையாள படத்துக்கு உண்டான எல்லா டெம்ப்ளேட்டும் இருக்குது. ஒரு கிரைம் த்ரில்லர் வந்து எப்படி எப்படி கிரிப்பிங்காக கொண்டு போவாங்களோ அந்த மாதிரி கிரிப்பிங்காக கொண்டு போயிருக்காங்க. விநாயகன் பண்ண வேண்டிய கேரக்டரை மம்மூட்டியும், மம்மூட்டி பண்ண வேண்டிய கேரக்டரை விநாயகனும் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து சீரியல் கில்லராக மாறி மாறி பெண்களை கொலை பண்ணும்போது அது என்னமோ அது அந்த கேரக்டருக்கும் அவர் ஃபேஸ்க்கும் செட்டே ஆகலை. கொலை பண்ணும்போது சிகரெட்டை கடித்து துப்பி அவர் பண்ணுற மேனரிசம் வந்து ரொம்ப சைல்டிஷாக தெரியுது. அந்த கேரக்டர் வந்து மம்மூட்டிக்கு செட் ஆகலை. இந்த படம் வந்து தேட்டரில் போய் பார்க்குற ஒரு படம்லாம் இல்லை, நீங்கள் ஓடிடிலே பார்க்கலாம். ஏன்னா நம்ம விநாயகன் பற்றி நமக்கு தெரியும், அவர் வந்து ஒரு டெரிஃபிக் ஆக்டர். அவர் மலையாளத்துக்கு கிடைச்ச கூட அவர் இந்த கேரக்டர் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் படத்தோட ரீச் வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். மம்முக்காக்கு வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் தான், ரிலாக்ஸ் பண்ணி உங்கள் பையன்கிட்ட வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டே பேசுங்க. உங்கள் பையன் செலெக்ஷன். எல்லோருக்கும் திருவணக்கம். மீண்டும் Cinema Focus Tamil மூலமாக ஒரு திரு விமர்சனத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து களம் காவல், மலையாளம் மூவி. இதில் வந்து மம்முட்டி, விநாயகன், இன்னும் சில நடிச்சிருக்காங்க. இது ஒரு க்ரைம் த்ரில்லர். ஓகே, இந்த படத்தில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, மம்மூட்டி தான் ப்ரொடியூசரு. ஆனால் ஃபஸ்ட்டு பேர் வந்து விநாயகன் பேர் வரும், அதுக்கப்புறம் மம்மூட்டி பேர் வரும். விநாயகன் பண்ண வேண்டிய கேரக்டரை மம்மூட்டியும், மம்மூட்டி பண்ண வேண்டிய கேரக்டரை விநாயகனும் பண்ணியிருக்காங்க. அதாவது Mammootty villain, serial killer, psycho killer, Vinayakan வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஓகே, ஸோ அதுதான் பெரிய வித்தியாசம் இந்த படத்துக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த மலையாள படத்துக்கு உண்டான எல்லா டெம்ப்ளேட்டும் இருக்குது. ஒரு கிரைம் த்ரில்லர் வந்து எப்படி எப்படி கிரிப்பிங்காக கொண்டு போவாங்களோ அந்த மாதிரி கிரிப்பிங்காக கொண்டு போயிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு சின்ன நெருடல் அப்படின்னா, இந்த படம் வந்து ஏன் வந்து எனக்கு இந்த படம் வந்து கனெக்ட் ஆகலை அப்படின்னா, மம்மூட்டி வந்து வில்லனாக வந்து புழுவில் நடிச்சிருக்காரு, விஜயன் நடிச்சிருக்காரு, நிறையா படத்தை வில்லனாக பண்ணியிருக்காரு அவர். அந்த படத்துலலாம் வந்து அவர் ஏற்றுக்க முடிஞ்சது. ஏன்னா அந்த படத்தில் வந்து அவ்வளோ குரூரமான ஒரு வில்லன்லாம் கிடையாது. ஆனால் இந்த படம் வந்து ஒரு serial psycho thriller, psycho killer அவர். அதனால் அது ஒரு குரூரமான ஒரு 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 முகபாவனையும் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸும் பாடி லாங்குவேஜும் அவருக்கு தேவைப்பட்டது.
ஆனால் அந்த மம்மூட்டியோட அந்த பால்வடியும் முகத்தை பார்த்துட்டு இந்த வயசுலையும் ஒன்றும் ஜம்முன்னு இருக்கார், 73 வயசுலையும். அது வந்து அவர் வந்து சீரியல் கில்லராக மாறி மாறி பெண்களை கொலை பண்ணும்போது அது என்னமோ அது அந்த கேரக்டருக்கும் அவர் ஃபேஸுக்கும் செட்டே ஆகலை. ஸோ ரேதர் என்ன பண்ணியிருக்கணும்னா, டேரக்டர் வந்து விநாயகன் அந்த கேரக்டரில் போட்டு மம்மூட்டியை வந்து போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டரில் போட்டிருக்கலாம். அது கிளிஷே டெம்ப்ளேட்டாக இருந்தாலும் படம் இன்னும் கொஞ்சம் எடுபட்டிருக்கும். ஏன்னா நம்ம விநாயகன் பற்றி நமக்கு தெரியும், அவர் வந்து ஒரு டெரிஃபிக் ஆக்டர். அவர் மலையாளத்துக்கு கிடச்ச கூட அவர். அதுவும் அவர் கம்மாட்டி மாடம் படத்துலலாம் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். அவர் இந்த கேரக்டர் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் படத்தோட ரீச் வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். டேரக்டர் ஏன் தவறுனான்னு தெரில. ஒருவேளை மம்மூட்டிக்கு வந்து ஒரு நேம் வேணுங்கிறதுக்காக அந்த படத்தை எடுத்தான்னு தெரில. அதாவது நான் தான் ப்ரொடியூசரு, நான் வில்லனா நடிக்க போகிறேன், அவர் ஹீரோவை பண்ணட்டும், அவர் பேர் முதல்ல வரட்டும், என் பேர் ரெண்டாவது வரட்டுங்கிற ஒரு பெரிய பரந்த அந்த அந்த பெரிய மனப்பான்மை இருந்து அந்த நேமை அவர் தட்டிட்டு போகணுன்னு எடுத்தாரான்னு தெரில. பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஏன்னா இது வந்து இன்னொன்று வந்து அந்த சீரியல் கில்லர் வந்து ஒரு எல்லா சீரியல் கில்லர் மூவிஸையும் ஒரு ரீசன் வச்சுருப்பாங்க, அவரே சீரியல் கில்லர் ஆறார் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சிகப்பு ரோஜாக்கள்ல அந்த ரீசன் இருக்கும், சிம்பு நடித்த மன்மதன் படத்துலையும் ஒரு ரீசன் இருக்கும். ஈவன் ஹாலிவுட் மூவி எதாக இருந்தாலும் ஒரு ரீசன் வச்சுருப்பாங்க, ஏன் அவர் சீரியல் கில்லர் ஆகிறா அப்படின்ட்டு. இந்த படத்தில் அந்த ரீசன் இல்லை. சரி ஓகே, அது ரீசன் வச்சா கிளிஷே ஆயிரும் அப்படின்னு பார்த்தா, அட்லீஸ்ட் ஃபஸ்ட் டைம் ஒரு க்ரைம் பண்ணுறாரு இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு டைம் ஏன் க்ரைம் பண்ணுறாரு, யாரா வந்து அவர் கொல்றாருங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு தெளிவு இல்லை. ஏன்னா அவர் ஃபஸ்ட்டு அந்த படத்தில் காமிக்கிற கொலையிலேயே அந்த ஃபஸ்ட்டு கொலை கிடையாது, அவர் கண்டினியூஸாக பண்ணிட்டு வராரு, முன்னாடியே பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆகலை. அவர் ஃபஸ்ட்டு பண்ணும்போது ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வந்திருக்கணும், அது இல்லை. செகண்ட் வந்து அந்த கொலை பண்ணும்போது சிகரெட்டை கடித்து துப்பி அவர் பண்ணுற மேனரிசம் வந்து ரொம்ப சைல்டிஷாக தெரியுது. சிகரெட்டெல்லாம் ஏன் யாருக்கு ஏன் கடிச்சு துப்பணும்னு தெரில. அது சிகரெட்டும் கிடையாது, அது ஒரிஜினல் சிகரெட்டு கிடையாது, அதோ சாக்லேட் மாதிரி ஆர்ட் டைரக்ஷனில் குஃபப் பண்ணியிருக்காங்க, சிகரெட்டே கிடையாது. அதை கடிச்சு துப்புறதுலாம் வந்து அந்த கேரக்டருக்கு வந்து இன்னும் எலிவேட் ஆகலை. மற்றபடி ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விநாயகன் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸு, பாடி லாங்குவேஜ், அவர் இன்வெஸ்டிகேஷன் பேட்டர்னு எல்லாமே வந்து படத்தில் வந்து அருமையாக பண்ணியிருக்காரு. மம்மூட்டியும் அவர் லெவலுக்கு கண்டிப்பாக அந்த படம் வந்து நல்லா நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த கேரக்டர் வந்து மம்மூட்டிக்கு செட் ஆகலை. ஏன்னா இதே மம்மூட்டி வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி காதல் அப்படின்ட்டு ஒரு கான்ட்ரவர்ஷியல் மூவி பண்ணார். அந்த மூவியில் வந்து எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அருமையாக பண்ணியிருப்பார் அவர். அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் படம் தான். அந்த கனெக்ட் கூட இந்த படத்தில் இல்லை. இந்த படம் ஹிட்டு தான், ஆனால் இருந்தாலும் வந்து மம்மூட்டிக்கு உண்டான அந்த ஒரு மீட்டர் வந்து இதில் இல்லை. மைட்பி மம்மூட்டி என்ன சேச்சுரேஷன் போயிட்டார் அப்படின்னா 72 வயசு ஆச்சு. ஸோ அவருக்கு இனிமேல் அவருக்கு எல்லா ரோலும் பண்ணிட்டார், ஒரு 400 படம் நடிச்சிட்டார் அவர். ஒருவேளை அவருக்கு இனிமேல் மீட்டி ரோல்ஸ் கிடைக்கலங்கிறதுக்கா இந்த மாதிரி இறங்கிட்டாரான்னு தெரியல. மற்றபடி இந்த படம் வந்து தேட்டரில் போய் பார்க்குற ஒரு படம்லாம் இல்லை, நீங்கள் ஓடிடிலே பார்க்கலாம். மம்மூக்காவுக்கு வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் தான், ரிலாக்ஸ் பண்ணி உங்கள் பையன்கிட்ட வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டே பேசுங்க. உங்கள் பையன் செலெக்ஷன், ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து அமேசிங். அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணாலும் வெவ்வேறு மொழிகளில் பண்ணுறாரு, வெவ்வேறு கேரக்டர் பண்ணுறாரு. ஸோ அவர்கிட்ட கேட்டு நீங்கள் இனிமேல் அவரோட வச்சு நீங்கள் ஸ்டோரி டிஸ்கஷன் கலந்து நீங்கள் மூவி ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சமீபத்தில் படம்லாம் வந்து ஒன்றும் பெருசாக ஹிட்டும் அவர் டர்போவும் வந்து சரியாக போகல. ஸோ நீங்கள் நல்ல ஆக்டரு, 3-4 நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல பெட்டராக வந்து குவாலிட்டி ஆஃப் ஸ்கிரிப்ட்ஸும் மூவிஸ் எதிர்பார்க்குறோம். அதுதான் இந்த திரை விமர்சனத்தோட சாராம்சம். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தை உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.